வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை நிலவரங்கள் காத்திருக்கின்றன. அந்த வகையில் முதலில் இலங்கையின் வடபுலத்தில் முக்கியமான உற்றுநோக்கலை ஏற்படுத்தும் செம்மணி புதைகுழியின் அகழ்வுகள் மீதான பார்வையை பதிக்கலாம். குரூரங்கள் மற்றும் பச்சை குருதி படுகொலைகளுக்குரிய இடமாக நிலைகுத்தி நிற்கும் இந்த செம்மணி புதைகுழியில் இருந்து இன்னொரு கட்ட அகழ்வு இன்று ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இந்த செம்மணி அகழ்வு செய்தியை விட தென்னிலங்கையில் முக்கியமான அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கவின் கைதுக்கு பின்னர் இடம்பெறும் அதிர்வுகளில் தான் ஊடகங்கள் சுற்றி சுழல்கின்றன. செம்மணியில் இதுவரை 32 நாட்களாக அகழ்வுகள் இடம்பெற்றிருந்தமை நீங்கள் அறியக்கூடிய ஒரு விடயம். கடந்த 6ஆம் தேதி வரை முன்னெடுக்கப்பட்ட அகழ்வுகளில் மொத்தமாக 147 மனிதர்களின் எலும்புக்கூட்டு எச்ச தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டன. அவற்றில் 133 எலும்புக்கூட்டு தொகுதிகள் வெளியே எடுக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இன்று இடம்பெறும் புதிய கட்ட அகழ்விலும் புதிய துன்பியலுக்குரிய காட்சிகள் வெளிப்படக்கூடும் என்ற அச்சங்கள் ஏற்கனவே நிலை வருகின்றன. இந்த பின்னணியில் வடக்கின் அச்சம் இவ்வாறு இருக்க, தென்னிலங்கை அரசியலின் அச்ச நிலை இல்லை என்றால் அது சார்ந்த அதிர்வுகள் வேறாக இருக்கின்றன. கொழும்பு மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் உள்ள ரணில் விக்ரமசிங்க என்ற மனிதருக்காக தற்போது அனைத்துலக சமூகத்தின் கமுக்கமான அதிர்வுகளும் வருகின்றன. ஏற்கனவே 3 முக்கிய நாடுகளின் ஆட்சி தலைகள் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகோத்தாவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ரணில் தொடர்பான நிலவரங்களை கோரியுள்ளன. இதற்கும் அப்பால் இந்திய பெரியனர் வீட்டு சசி தரூர் முதல் நோர்வேயின் எரிக் சொல்ஹைம் வரை ரணில் குறித்த கவலைகளும் அச்சங்களும் எதிரொலிக்க வைக்கப்படுகின்றன. இவ்வாறான பரபரப்பின் பின்னணியில் நாளை நடைபெறவுள்ள வழக்கில் ரணிலுக்கு நீதிமன்றம் பிணையை வழங்கிக் கொள்ளுமா அல்லது அவரை மேலும் தடுத்து வைத்து ரணில் மீதான வழக்கை தொடரக்கூடுமா என்ற இரட்டை தெரிவுகளுக்குரிய வினாக்கள் உள்ளன. அந்த வினாக்களுக்குரிய விடை நாளை கிட்டக்கூடும். நாளை நீதிமன்றத்தில் ரணில் தோன்ற வேண்டி இருந்தாலும் அவரது உடல்நிலையை காரணம் காட்டி அவரை நீதிமன்றத்தில் முன்னிறுத்தாமலேயே வழக்கை நடத்துவதற்கான முன்னேற்பாடுகள் இடம்பெறுவது இன்று தெரிகிறது.
ரணில் குறித்த அனைத்துலக அதிர்வுகள் தீவிரப்படுவதால் நாளை அவருக்கு பிணையை வழங்கி அவரை வீட்டுக்கு அனுப்பி இந்த விடயத்தை சில வேளைகளில் அனுரகுமார அரசு சாந்தப்படுத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் அவ்வாறாக நடைபெறாமல் ரணிலை நாளைக்கு பின்னரும் மேலும் தடுத்து வைத்து ஏகேடிஆர் தரப்பு ரணில் மீதான லண்டன் பயண வழக்கை தொடர சித்தப்பட்டால் அது இன்னும் இலங்கை தீவின் அரசியலில் அதகலங்களை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக தென்னிலங்கையில் அதகலங்களை உருவாக்கக்கூடும். ரணிலை வெள்ளிக்கிழமை நாளில் கைது செய்து அவருக்கு பிணை கிட்டிக்கொள்வதை தாமதப்படுத்துவது ஏகேடிஆர் தரப்பின் ஒரு தந்திரோபாயமாக பிரயோகிக்கப்பட்டது. ஸ்ரீலங்கா நீதித்துறை கடந்த காலங்களில் தமிழ் இளைஞர் மீது பிரயோகித்த ஒரு பழைய அரத பழசான தந்திரம் இது. 90களின் முற்பகுதியில் இடம்பெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சியிலும் சரி, அதற்கு பின்னர் வந்த சந்திரிகாவின் ஆட்சியிலும் சரி, இவ்வாறு வெள்ளிக்கிழமைகளில் கொழும்பில் தங்கியுள்ள தமிழ் இளைஞர்களை சுற்றி வளைத்து அவர்களை பயங்கரவாத தடை சட்டத்தில் தூக்கி அவர்களுக்கு உடனடியாக காவல்துறையில் பிணை கிட்டாதவாறு இவ்வாறான வெள்ளிக்கிழமை கைதுகள் இடம்பெற்ற நிலையில் ஏகேடிஆர் தரப்பின் Friday ranil arrest மிஷனும் இப்போது நடந்துள்ளதால் கடந்த 2 நாட்களாக எதிர்பார்க்கப்பட்டதை போலவே ஸ்ரீலங்காவின் அரசியல் களத்தில் பலமான அதிர்வுகள் உருவாகத்தான் செய்தது. ரணிலின் கைது நடவடிக்கை ஒரு அசாதாரண நிகழ்வு அல்ல, மாறாக சட்டத்தின் முன்னால் யாவரும் சமன் என்பதை நிரூபிக்கும் நகர்வு என ஏகேடிஆர் தரப்பு என்னதான் வியாக்கியானங்களை வழங்கி கொண்டாலும், வாதங்களை செய்து கொண்டாலும், விளக்கங்களை வழங்கி கொண்டாலும் ரணிலை பாதுகாக்கும் வியூகத்திலும் சரி, தென்னிலங்கையின் அதிகார பீடங்களும் மேற்குலகும் கவனமாக இருப்பது ஏகேடிஆர் தரப்பு ஒரு அழுத்தத்தை எதிர்நோக்கும் வகையில் நிலைமைகளை உருவாக்கியுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் மூத்த தலைகள் நேற்று மாலை கொழும்பில் உள்ள இந்தியா ஹவுஸுக்கு ஓடோடி சென்று இந்திய உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் யாவை சந்தித்து ரணில் தொடர்பான நிலவரங்களை முன்வைத்தனர். அதேபோல ஸ்ரீலங்காவுடனான புதிய டீல் பேச்சுக்களுக்காக வாஷிங்டனிலிருந்து இன்று கொழும்புக்கு செல்லக்கூடிய அமெரிக்க தூதுக்குழுவையும் உடனடியாகவே ஐக்கிய தேசிய கட்சியின் ரணில் மீட்புக்குழு சந்திக்க திட்டமிடுவதாக தெரிகின்றது. இந்த தூதுக்குழுவுடன் 28ஆம் தேதி ரணில் சந்திப்பை மேற்கொள்ள நிகழ்ச்சி நிரல்கள் இருக்கும் நிலையில் அவர் தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டதால் இந்த நிலவரங்கள் குறித்து அமெரிக்க தூதுக்குழுவுக்கு ஐக்கிய தேசிய கட்சியின் தூதுக்குழு இன்றே அறிக்கையிடலாம் என தெரிகின்றது. இதற்கும் அப்பால் ஐக்கிய நாடுகள் சபையின் ஜெனீவா அமர்வு மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் நியூயார்க் பொதுச்சபை அமர்வுகள் இன்னும் ஒரு வாரத்தில் பிறக்கும் செப்டம்பரில் இடம்பெற உள்ளதால் ரணிலின் கைது தொடர்பாக மனித உரிமை கண்காணிப்பகம் உட்பட்ட முக்கியமான அனைத்துலக மனித உரிமை குழுக்களும் ஐக்கிய தேசிய கட்சியக தலைமையகமான ஸ்ரீகோத்தாவிலிருந்து சில விவரங்களை பெற்றிருப்பதாக தெரிகின்றது.
இந்திய பெரியனர் வீட்டின் முக்கிய தலையும் எதிர்வரும் இந்திய பொது தேர்தல் களத்தில் காங்கிரசின் முக்கிய பிரமுகரான ராகுல் காந்திக்கு பதிலாக பிரதமர் வேட்பாளராக களம் இறக்கப்படக்கூடியவர் என பலமாக ஊகிக்கப்படும் சசி தரூரின் எதிர்வினை உடனடியாகவே வெளிவந்தமை சில அசாதாரணத்தை ஏற்படுத்தியது. ஆனால் அந்த அசாதாரண நகர்வுக்கு பின்னால் சில காரண காரியங்கள் இருந்தன. ஏனென்றால் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவதற்கு முதல் நாளில் அவர் கொழும்பில் உள்ள ஒரு நட்சத்திர விடுதியில் வைத்து சசி தரூரை சந்தித்து பேசியிருக்கின்றார். ஒருவேளை ரணில் கைது செய்யப்படாமல் இருந்திருந்தால் அவர் நேற்றும் இன்றும் நேபாளம் மற்றும் இந்திய பயணத்தில் இருந்திருக்க வேண்டியவர். ஆனால் AKDR தரப்பின் நகர்வுகள் அவரது பயண நிகழ்ச்சி நிரலை மாற்றி கொழும்பு மருத்துவமனையின் ICU எனப்படும் இன்சென்டிவ் கேர் யூனிட்டுக்கு அவரை மாற்ற பயணப்பட வைத்தது. ஓரிரு நாட்களுக்கு முன்னர் தான் சந்தித்து குசுகுசுத்த அதே ரணில் இப்போது ஒரு தடுப்பு காவல் கைதியாக உள்ளமை பெரியனர் வீட்டு சசி தரூரையும் அசைத்ததால் அற்பமான குற்றச்சாட்டுகளுக்காக ரணில் விக்ரமசிங்க காவலில் வைக்கப்பட்டதாக சசி தரூர் நேற்று அவதானத்துடன் பதிவு ஒன்றை இட்டார். ரணிலின் கைது இலங்கையின் உள்விவகாரம் என்ற போதிலும் பல தசாப்தங்களாக ஸ்ரீலங்காவுக்கு சேவை செய்த ஒரு அரசியல் தலைவரான ரணில் மீது பழிவாங்கும் அரசியல் பிரயோகிக்கப்படக்கூடாது என்பது சசி தரூரின் வாதமாக உள்ளது. இதே போல தமிழ் மக்களுக்கு சமாதானம் தருவதாக கூறி ஒரு காலத்தில் இலங்கைக்கு சமாதான அனுசரணை வழங்கிய நோர்வேயின் எரிக் சொல்ஹைமும் ரணிலுக்காக நேற்று ஆதரவு கொடி பிடித்தார். ரணிலை உடனடியாக விடுவிக்க கோரும் தலைவர்களுடன் தானும் இணைந்து கொள்வதாக செய்தியை சொன்ன எரிக் சொல்ஹைம் ரணிலின் உடல் நலம் குறித்து அனைவரும் கவலை கொள்வதாகவும் 2022ஆம் ஆண்டில் இலங்கையை பொருளாதார மற்றும் அரசியல் பேரழிவின் படுகொலியிலிருந்து மீட்ட ரணிலை காப்பாற்றுவதற்கான முயற்சிகள் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் ரணில் புகழ் பாடினார். இந்திய சசி தரூரை போலவே எரிக் சொல்ஹைமும் ரணில் மீதான குற்றச்சாட்டுக்கள் தகுதியற்றவை என குறிப்பிடுவது இன்னொரு விடயம். இதற்கிடையே மருத்துவமனையில் உள்ள ரணிலுக்கு ஏதோ உயிராபத்து என்ற வகையில் அவரது ஆதரவாளர்கள் சொல்லிக் கொண்டாலும் ரணில் தனது அரசியல் வியூகத்தில் தொடர்ந்தும் இருப்பது தெரிகின்றது. இதனால் நேற்று தன்னை சந்தித்த தனது கட்சி தலைகளுக்கும் முக்கிய எதிர்க்கட்சி தலைகளுக்கும் சில அறிவுரைகளை அவர் வழங்கியிருக்கின்றார். இலங்கை தீவின் ஜனநாயகத்துக்காக எதிர்க்கட்சிகள் ஓரணியில் நிற்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை வழங்கிய ரணில் ஒற்றுமை மற்றும் ஜனநாயகத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக ஒன்றுபட்டு போராடுங்கள் என மருத்துவமனையிலிருந்து அரசியல் தலைவர்களுக்கு நேரடியாகவே செய்தியை சொல்லியிருக்கின்றார். இந்த செய்தியின் பின்னணியில் இன்று மாலை ரணில் விடயத்தில் கலந்துரையாட சஜித் பிரேமதாசா தலைமையில் அவரது ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்று கூடிக்கொள்கின்றது. 2022 ஏற்பட்ட அரகலய கிளர்ச்சியால் கோட்டாபாய தப்பியோடிய பின்னர் நாட்டை பொறுப்பேற்ற ரணில் காலிமுகத்திடலில் அதற்கு பின்னர் இடம்பெற்ற போராட்டத்தை ஒடுக்கி ஒரு நகர்வை செய்த நிலையில் அதே ரணில் தான் இப்போது மருத்துவமனையிலிருந்து ஜனநாயகத்துக்காக போராடுங்கள் என்ற செய்தியை சொல்லுவது வேறு விடயம். ரணிலின் தற்போதைய மெடிக்கல் சார்ட் எனப்படும் மருத்துவ தரவுகளை பொறுத்தவரை அவர் நீரிழிவு மற்றும் உயர் குருதி அமுக்க காரணங்களுக்காக மருத்துவமனையின் ICU எனப்படும் தீவிர சிகிச்சை பிரிவில் தான் தொடர்ந்தும் சிகிச்சைகளை பெற்று வருகிறார். எனினும் அவரை சந்திக்கவும் பேசவும் முக்கிய பார்வையாளர் தலைகள் வைத்தியசாலைக்குள் அனுமதிக்கப்படுகின்றன. ரணிலின் மனைவியும் தனது பிரித்தானிய பட்டமளிப்பு விழாவால் ரணிலுக்கு இந்த கதியை ஏற்படுத்தியவர் என அடையாளப்படுத்துவோருமாகிய பேராசிரியர் மைத்திரியும் வைத்தியசாலையில் பிரசன்னப்பட்டிருக்கின்றார். ரணில் கைதை மையப்படுத்தி எதிர்க்கட்சிகள் நீதித்துறை செயல்முறையை இழிவுபடுத்த முயற்சிப்பதாக அரசாங்கமும் அதன் சட்டவாளர்களும் கடுமையான சாடுதல்களை செய்து கொள்கின்றன. எதிர்க்கட்சிகள் மீண்டும் மீண்டும் ரணிலின் கைதை மையப்படுத்தி அடிக்கடி அறிக்கைகளை வெளியிட்டுக் கொள்வது நீதிமன்றங்களை அவமதித்துக் கொள்வதாகவும் ஸ்ரீலங்காவின் நீதித்துறை மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை சிதைக்கும் அபாயத்தை விளைவிப்பதாகவும் ஆட்சி தரப்பு குறிப்பிட்டுக் கொள்கின்றது. ஸ்ரீலங்காவின் சட்ட விதிகளின் கீழ் பொது சொத்து சட்டத்தின் கீழ் ஒருவர் 25,000க்கு மேற்பட்ட அதிகமான தொகையை முறைகேடாக பயன்படுத்தினார், இல்லையென்றால் தவறாக பயன்படுத்தினார் என ஒரு குற்றவியல் குற்றச்சாட்டில் குற்றம் சுமத்த முடியும் என்பதால் சந்தேக நபர்கள் விசாரணை வரை காவலில் வைக்கப்படுவது பொதுவானது என்றும் அதன் அடிப்படையில் தான் ரணில் தடுத்து வைக்கப்பட்டதாகவும் அரசாங்கம் குறிப்பிட்டுக் கொள்கின்றது. ஆனால் அரசாங்கம் ரணிலை மையப்படுத்தி ஏன் இவ்வாறு ஒரு அதிர்வு சடுதியாக உருவாக்கப்பட்டது என்பதற்கு காரணங்களை கூறுகின்றது. இலங்கை தீவை பொறுத்தவரை இதற்கு முன்னர் ஒருபோதும் ஒரு முன்னாள் அரசு தலைவர் கைது செய்யப்பட்ட நகர்வு இடம்பெற்றதில்லை என்பதால் மக்கள் இந்த நகர்வை ஒரு அசாதாரண விடயமாக பார்ப்பதாகவும், ஆனால் ரணில் போல எதிர்காலத்தில் முக்கிய தலைகள் கைது செய்யப்படும் போது பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் சட்டம் சமன் என்பதை குடிமக்கள் தாங்களாகவே உணர தலைப்படுவார்கள் எனவும் அரசு தரப்பு குறிப்பிடுகின்றது. அதாவது ரணில் போல எதிர்காலத்தில் முக்கிய தலைகள் கைது செய்யப்படுவார்கள் என அரசாங்கம் சொல்வதால் அது உடனடியாகவே மஹிந்த கோட்டா போன்றவர்களின் கைதை அர்த்தப்படுத்திக் கொள்ளுமா என்ற ஊகங்கள் வருவதால் அது குறித்தும் அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பப்பட்டது. ஆனால் அவ்வாறாக எல்லாம் தனிப்பட்ட ரீதியில் மஹிந்த குறிவைக்கப்பட மாட்டார் என அரசாங்கம் சில சமாளிப்புகளை செய்து அவ்வாறான செய்திகளை, அதாவது மஹிந்த கைது செய்யப்படக்கூடும் என்ற செய்திகளை மறுக்கின்றது. மஹிந்தவை கைது செய்ய அரசாங்கத்திடம் திட்டம் இல்லை, தனிப்பட்ட ரீதியில் யாரையும் பழிவாங்கும் நோக்கத்தில் அரசாங்கம் இல்லை என EKDRின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறுகின்றார்.
இவ்வாறான நோக்கங்கள் தமது அரசாங்கத்தில் இல்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். ஸ்ரீலங்காவின் குற்றவியல் புலனாய்வுத்துறை, நிதி குற்ற புலனாய்வுத்துறை, இணையவழி குற்ற தடுப்பு பிரிவு மற்றும் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்யும் ஆணையகம் ஆகியன சுயாதீன அமைப்புகள் என்பதால் அவை அனைத்தும் அரசாங்கத்தின் தலையீடு ஏதுமின்றி நடத்தப்படுவதாகவும் கேழ்வரகில் நெய் வடிகின்றது, கேட்போரே கேட்டுக்கொள்ளுங்கள் என்ற பாணியில் AKDRின் தளபதிகளில் ஒருவரான பொது பாதுகாப்பு அமைச்சர் சொல்லிக் கொள்கின்றார். தமது திசைகாட்டி கட்சியைச் சேர்ந்த எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி குற்றம் செய்தாலும் சரி, அமைச்சர் வசந்த சமரசிங்க குற்றம் செய்தாலும் சரி, அவர்களும் விசாரிக்கப்படுவார்கள் என அரசாங்கம் சொல்லிக் கொள்கின்றது. சட்டம் யாவருக்கும் சமன் என அரசு தரப்பு இவ்வாறாக சொல்லிக் கொண்டாலும் தொழிற்சங்க கட்டிடம் ஒன்றை சட்டவிரோதமாக குத்தகைக்கு விட்டதான வழக்கில் அமைச்சர் வசந்த சமரசிங்கவை கைது செய்வதா இல்லையா என்பதை தனக்கு இடமாற்றம் கிட்டியுள்ளதால் அதனை புதிய நீதிபதிதான் முடிவு செய்வார் என கல்கிசை நீதிபதி சொன்ன விடயமும் அவதானிக்கத்தக்க ஒரு விடயம். காவல்துறை வேண்டுமென்றே இந்த வழக்கை தாமதப்படுத்த முயற்சிப்பதாக குற்றஞ்சாட்டிய நீதிபதிதான் இவ்வாறான ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகையால் இப்போதைக்கு சட்டத்தின் முன்னால் சமன் என AKDR தரப்பு ஒரு புதிய சமன்பாட்டை போட முனைந்தாலும் யதார்த்தமாக நோக்கினால் சட்டத்தின் முன் யாவரும் சமனென்றால் இப்போதைக்கு AKDR தரப்பின் இந்த அமைச்சக முகங்களும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இதில் தாமதங்கள் ஏற்படுத்தப்படுவதாக நீதிபதி ஒருவரே பகிரங்கமாக விமர்சனத்தை தெரிவித்த நிலையில் ரணில் போன்ற முக்கிய முன்னாள் தலைகளை AKDR தரப்பு குறிவைப்பது அவர்களின் இவ்வாறான நகர்வுகளில் அரசியல் பழிவாங்கல் இல்லை என்பதையும் மறக்க முடியாது. அதே போல ரணில் போன்றவர்கள் ஏற்கனவே செய்த குற்றச்சாட்டுகளுக்குரிய தண்டனைகளுக்குரிய தார்மீகம் இருப்பதையும் மறுத்துக் கொள்ள முடியாது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.